மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கொட்டி தீர்த்து வரும் கனமழையால் இயல்பு நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நேற்று முதலே கடலோர மாவட்டங்களில் பரவலாகவும் உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதல் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதாலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதாலும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பத்தொன்பது மீனவ கிராமங்களை சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க இரண்டாவது நாளாக கடலுக்கு செல்லவில்லை. இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் அதிகாலை முதல் தூத்துக்குடி, ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி, ஸ்ரீவைகுண்டம், விளாத்திக்குளம், சூரங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. கனமழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் உத்தரவிட்டுள்ளார்.